ஐந்தெழுத்து அருள்நிலை என்கின்ற இடத்துல எதை பத்தி பேசுறாங்க? திருவைந்தெழுத்தை பத்தி பேசுறாங்க. திருவைந்தெழுத்தை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? தெரியாதா? உண்மை விளக்கம்ங்கிற சாஸ்திரத்துல திருவைந்தெழுத்தை பத்தி விரிவாக படிச்சிருக்கோம். நடராஜா படம்லாம் போட்டு படிச்ச ஞாபகம் இருக்கா? சரி, அதனால அந்த திருவைந்தெழுத்தினுடைய விஷயங்களை பேசுவோம். அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும் ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகின் அப்படின்னார். அருள் நூல் அப்படின்னா என்னது?
இது வரைக்கும் நம்ம படிச்சது
ஆகமம். Very good. என்ன திருவருளாலே நமக்கு வெளிப்பட்டிருக்கக்கூடிய நூல்கள். ஆரணம்னா ஆரணம்னா வேதம்னு அர்த்தம். அப்போ அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும், அல்லாதனா வேதம் புராணம் அல்லாத வேறு இருக்கக்கூடிய மற்ற நூல்கள், எல்லா நூல்களும் பலகலை ஆகமம் வேதம் யாவையினம் கருத்து பதிபசுபாசம் தெரித்தல் அப்படின்னார் சிவபிரகாசத்துல. வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள், வேறு இருக்கும் நூல்கள் இவற்றின் விரிநூல்கள்ங்கிற சித்தியார். உலகத்தில் இருக்கிறது மொத்தமே ரெண்டு நூல் தான்ட்டாங்க. ஒன்று வேதம், இன்னொன்று ஆகமம். மற்றதெல்லாம் அதை விரித்து சொல்றதுக்கு வந்த நூல்கள் தான். பலகலை ஆகமம் யாவையினும் கருத்து, உலகத்தில் உள்ள எல்லா நூல்களும் பதிவசு பாசத்தை பேச வருதுன்னார். பதிவசு பாசம் என்ன சொல்லுகிறது? திருவைந்தெழுத்தினுடைய பெருமை பேசுகிறது. அதனால எல்லாத்துலையும் என்னவா தான் இருக்கான்? அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும் ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகினர். ஐந்து எழுத்துக்களுடைய பொருளை சொல்வதற்கு வந்த நூல்கள் தான் அப்படின்னார். வேதம், ஆகமம், மற்ற நூல்கள் எல்லாமே எதை பேச வருது? ஐந்தெழுத்தினுடைய பெருமையை பேச வந்த நூல்கள் தான் அப்படின்னு நினைக்கிறார். அதனாலதான் உண்மை விளக்கத்தில் அவர் பாட்டு படிச்சிருக்கணும். அஞ்செழுத்தே ஆகமமும் அண்ணல் அருமறையும், அஞ்செழுத்தே ஆதி புராணம் அனைத்தும், அஞ்செழுத்தே ஆனந்த தாண்டவமும் ஆறாருக்கு அப்பாலும் மோனந்த மாமுத்தினர் பாட்டு திருவருட்பயன்ல உண்மை விளக்கத்தில் படிச்சிருக்க ஞாபகம் இருக்கா? அப்படிலாம் கேட்காதீங்க சார், ஞாபகம் இருக்கான்னு பண்ணி கேட்கல, கேட்காதீங்க. உண்மை விளக்கத்தில் அந்த பாட்டு படிச்சிருக்கோம். எல்லாமே அஞ்செழுத்து தான். அதான் அந்த பாடல். அடுத்தது ஐந்தெழுத்தினுடைய அடைவு என்னங்கிறத சொல்றார். ஐந்தெழுத்துல என்னென்ன இருக்கு
சிவமா யா
அது தெரியுது, அதுக்குள்ள என்னன்னு அர்த்தம்னு கேட்கிறேன்.
அது சொல்லுவாங்க.
நாதம்.
அது சிவன் வர்றாரு, உமை அம்மா வர்றாங்க, மாய மாய சக்தி வருது.
ம், யாங்கிறது உயிர்.
மாயம்
Right, very good. அப்படி திருவைந்தெழுத்து ஐந்து எழுத்துக்கும் ஐந்து இருக்கு. அதனாலதான் அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி அப்படின்னு பாட சுந்தரமூர்த்தி சாமி. அது என்னென்ன ஐந்துங்கிறத சொல்கிறார். உங்களுக்கு ஏற்கனவே எழுதிலாம் கொடுத்துருக்கேன், பாட்டை பாருங்க. கிரை சக்தி பாசம் எழில் மாயை ஆவி உர நிற்கும் ஓங்காரத்துள் அப்படின்னார். திருவேந்தெழுத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னா ஓங்காரம் அப்படின்னு அர்த்தம். பிரணவம் அப்படிங்கிறத விரிச்சு எழுதணும்னா பிரணவங்கிறதுக்கு பொதுவாக என்ன அர்த்தம்? சமட்டி பிரணவம்னு பேர். இப்ப எழுதுனியா அது சமட்டி பிரணவம்னு பேர். இதையே அகர உகர பகர நாத விந்து எழுதுனதுக்கு வெரி குட், வியட்டி பிரணவம். யார் சொன்னா? வியட்டி பிரணவம்னு பேர். இந்த இதுல ஐந்து எழுத்து வந்துருச்சா? ஐந்து விஷயம் வந்துச்சா? அகர உகர மகர நாத விந்து. இதை திருவேந்தெழுத்தா பார்க்கும் பொழுது சிகர மகர யகர நகர மகரம். சிகரம்னா சிவபெருமான், மகரம்னா அம்பாள், அதாவது திருவருள், யகரம்னா உயிர், நகரம்னா திரோதானம்,
திருவருள் உயிர் ஆணவம்
மானா மலம். இதான் சொல்கிறார். இதான் பாடல்ல பாருங்க. இறையினர், இறைனா இறை இதுல யாரு? சி சிவன். சக்தினா
சின்ன திருவருள் வா பாசம்னா பாசம்னா மலம் மலம் எழில் மாயை திரோதானம் உயிர்
பாசம், பாசம்ங்கிறது மலம். எழில் மாயை அப்படிங்கிறது திரோதானத்தை குறிக்குது. ஆவிங்கிறது உயிரை குறிக்குது. ஆவினாலே நமக்கு ஆவியை எடுக்கிறிய அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்?
உயிரை
உயிர். புற நிற்கும் ஓங்காரத்தில் இதெல்லாம் பொருந்தனா என்ன ஆயிடும்? ஓ பிரணவமா. அதான் பாடல். வேற என்ன இருக்கு இதுல?
ஓங்காரத்தில் உள்ள அடி ஓங்கிறது உள்ள அடிக்கிறது.
ஆமா, இந்த திருவேந்தெழுத்துடைய வடிவத்தை பாருங்க. இதை
அது மட்டும்
திருவேந்தெழுத்துல மிடில் யார் இருக்கா? நடுப்புற யார் இருக்கா? உயிர் இருக்கு. அதுக்கு இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கத்துல சிகரமும் அகரமும் இருக்கு, சீவ ரெண்டுமே ஞானமயமானது. இன்னொரு பக்கத்துல நகரமும் அகரமும் இருக்கு, ரெண்டுமும் ஊனமயமானது.
ஊனநன்
அதான் சொல்லுகிறார், ஊன நடனம் ஒரு பால், ஒரு பாலா ஞான நடனம் தான் நடுவே நாடு. அதான் பாட்டு. நடுப்புல இருக்கிறது யாரு?
உயிர்
நாம தான். ஏ தான் நடுவே இருக்கும். ஒரு பக்கத்துல ஊன நடனம் ஞான நடனம், ஒரு பக்கத்துல ஊன நடனம். அதான் பாட்டு. பாட்டுடைய வடிவம்
ஆமா
ஏங்கிறது உயிர்.
ஊன நடனம் ஒரு பால், ஒரு பாலா ஞான நடனம் தான் நடுவே நாடுனார். நடுப்புல இருக்கிறது யாரு? உயிர் தான் அப்படின்னார். அவ்வளவுதான். இதுதான் ஊன நாடகம் ஆடுவித்தவா, உருகி என்னை பருகுவித்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா, நைய வையத்துடைய அப்படின்னு பாடுறார் இல்லையா? இச்சையே. இதுதான் திருவாசகத்துல பாடுறது. ஊன நாடகம்னா என்னன்னு நமக்கு தெரியாது வரைக்கும். இதுதான் இந்த ஊன நாடகம். ஊன நடனம் நகர மகரம் திரோதானத்துல.
உருகி நான் உன்னை
நடராஜர் படம் போட்டு சொன்னீங்க.
ஆமா, அப்பா எண்பத்தி நாலாவது பாட்டா?
ஆ
விரிய நம விரிய மனமேவி எவ்வை மீளவிடா சித்தம் பெரிய வினை தீரின் பெரும் அப்படின்னார். விரியனா நல்ல பொருந்தி, மேனங்கிறது நகரமும் மகரமும், மேவி எவ்வைனர். ஏங்கிறது யாருங்க? உயிர். உயிரை திரோதானமும் மலமும் நல்லா மேவி பொருந்தி இருக்கும். விரிய மேன எவ்வை மேவி மீள விடானா நல்லா இறுக்கி பிடிச்சி வச்சிருக்கோம், முக்திக்கு அனுப்பவே அனுப்பாது. சித்தம் பெரிய வினை தீரின் பெறும்னார். வினை தீர்ந்ததுன்னா பெறும். எதை பெறும்? சிகரத்தையும் மகரத்தையும் பெறும்னு அர்த்தம். அதான் சூட்சமாக சொல்றோம். வினை தீர்ந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? நகரமும் மகரமும் போய் சிகரமும் மகரமும் வரும். அதான் பாடம். அடுத்து திருவெஞ்சரித்தை ஓதும் போது எது முதலாக ஓத வேண்டும்? Very good. இது எதில் படிச்சீங்க?
நீங்க தான் சொன்னீங்க.
எதுல எதில் படிச்சீங்க? உண்மை இலக்கியத்தில் படிச்சு. மாலார் திரோதம் மலமுதலா மாறுமோ மேலாசி மீளாவிடின். மாலார் திரோதம்னார், மயக்கத்தை தரக்கூடியதாகிய திரோதம் அது நகரம், மலம் அது மகரம். அப்போ நாவையும் மாவையும் முதலா வைத்து ஓதுனீங்கன்னா மாறுமோ? என்ன மாறாது? பிறவி மாறாது.
நமச்சிவாயன்னு சொன்னான்.
நமசிவாயன்னு சொன்னா என்ன வரும்? அது நமசிவாய அப்ப கெட்ட மந்திரமா?
இல்ல இல்ல, அத நம்ம ஊன நாடகத்தை முன்னால கொண்டாந்து,
உலக போகத்தை அனுபவிக்கிறதுக்கு
அது இந்த போகத்தை கொடுக்கும். புபுக்ஷு.
அதான் ஊன நாடகத்தை முன்னா நடனத்தை முன்னால கொண்டாந்துடுறோம்.
ஆமா, அது உலக வாழ்க்கையை நல்லா வைக்கும், ஆனா முக்தியை கொடுக்காது.
உலக வாழ்க்கையை சிறப்பாக ஞானங்கள்
அப்ப சிவயனம் தானே சொல்லிட்டு இருக்குவா?
சிவய நம அப்படின்னு சொல்லணும்னு சொல்றாங்க. அதை நீங்க குருநாதத்தை கேட்டுதான் சொல்லணும்.
அது அவர் சொல்லிட்டாரு சார் அன்னைக்கே. அதை தீ முதலா உதகமா குருகிட்ட தான் வாங்கணும்னு நடத்திட்டாங்க.
நம்மளாம் நானா சொல்லிக்கிற கூடாதா?
அது தெரியல எனக்கு.
சிவயனமா சிவயனமா சிவயனமான்னு மனசுக்குள்ள நானா சொல்றேன். கோயில் கோயில்ல போய் சொல்லிருங்க கோயில்ல
சொல்லுங்க சொல்லுங்க, தப்பு இல்லை.
சொல்லுங்க.
மாறுமோ மேலா சி மீளாவிடின்னா சி முதலாக ஓதாத வரைக்கும் என்ன வராது?
கண்டிப்பா.
மாறாது அப்படிங்கிறது பாடல அர்த்தம். உங்களுக்கு தெரிஞ்ச பொருள் தானே.
ஓ,
இதெல்லாம் ஒன்றா இருக்கு உள்ளுக்குள்ள. இதுலன்னா என்ன ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு சொல்லுங்க. இதெல்லாம் விரிவாக உண்மை இலக்கத்தில் தெளிவாக எடுத்திருக்கிறோம்.
அப்ப என்ன செய்யணும் நம்ம?
தீ முதலாவது
அதான் அந்த பாட்டில் எண்பத்தி ஏழாவது பாட்டில் ஆராதி ஆதாரம் அந்தோ அது மீண்டு பாராது மேலோதும் பற்றுனார். ஆராதி ஆதாரம்னார். ஆராதித்தல்னா என்ன? வழிபடுதல். Very good. ஆராதித்தல்னா வழிபடுதல்.
ஆராதனை.
எதை ஆதாரிக்கணும்? ஆராதிக்கணும்? ஆதாரத்தை. ஆராதி ஆதாரம். எல்லாத்துக்கும் ஆதாரம் எது உலகத்துல?
இறைவன் தான் ஆதாரம்.
இறைவன். இறைவன். அப்ப எதை ஆதார ஆராதிக்க சொல்றாருங்க? அப்ப இங்க என்ன கருத்து?
அது மீண்டு பாராது மேலும்
இந்த பாடல்ல என்ன கருத்து வரும்? அப்போ
இறைவன் திருநாமத்தை சொல்லி பஞ்சாட்சரம்
அதுதான் ஆராதி ஆதாரம்னாரு. இந்த இடத்துல ஆதாரமா இருக்கிறது எதுல? ஐந்து எழுத்துல சி.
தீதான்.
அப்பா சியை முதல்ல வச்சு ஓதுன்னு அர்த்தம். ஆராதி ஆதாரம்னா என்ன அர்த்தம்? அது சி அப்படிங்கிறத போட்டுன்னு அர்த்தம். அந்தோ அது மீண்டு பாராது மேலோதும் பற்று. நீ எப்போ சிகரம் தொடங்கி ஓத ஆரம்பிச்சியோ அப்ப திரும்ப உனக்கு என்ன வராது? பற்று வராது அப்படிங்கிற வராது.
உலகப்பட்டு வராது.
ஆராதி ஆதாரம் அந்தோ அது மீண்டு பாராது மேலோதும் பற்று என்பது பாட்டு. விளங்குது இல்லையா? சரி, அடுத்தது திரும்ப சிவாய நம்மவே சொல்ற. சிவம் முதலே ஆமாறு சேருமேல் தீரும் பவம் இது நீ ஓதும்படி. நீ எப்படி ஓதணும் திருவைந்தெழுத்த அப்படின்னு ஓதணுங்கிற. சிவம் முதலே ஆமாறு, சிகரம் முதல்ல வரும் மாதிரியே ஓட ஓத வேண்டும். அப்படி ஓதுனா சேருமேல் தீரும் பவம், என்னுடைய பவம் தீரும் அப்படின்னார். இது நீ ஓதும், இப்படித்தான் நீ ஓத வேண்டும் அப்படின்னு காட்டுற.
போதும்.
அதான் அடுத்தது எண்பத்தி எட்டாவது பாட்டு. வா வாசி அருளின்னு பாட்டில் இருக்கும். இங்க வாசி அருளின்னு படிக்கக்கூடாது. எப்படி படிக்கணும்? பா சி அருளி ய வை வாழ்விக்கும் மற்றதுவே ஆசில் உருவமும் ஆம் அங்குனர். பாவானது சியை அருளுன்னார். இங்க வாங்கிறது யாருங்க? திருவருள். திருவருள் தான் நம்ம சாமிகிட்ட கொண்டு போய் சேர்க்குவோம். அதான் சி அருளிங்கிறார். திருவருள் தான் சாமியை கொடுக்கும் நமக்கு, சாமிகிட்ட கொண்டு வந்து கொடுக்குவார்.
உயிரை வாழ்
யாரை வாழ வைக்கும்? அதான் பாட்டே புரிஞ்சுக்கிறாங்க, படிச்சே புரிஞ்சுக்கிறாங்க பிரபாவதி அம்மா இல்லையா? கோட் பண்ண டீ கோட்டு தானே பாட்டுங்கிறது, நமக்கு டீ கோட்டு தானே பண்ணுறோம். கோடிங் தெரிஞ்சு போச்சுன்னா ஏன்னா உயிர் தெரிஞ்சு போச்சு, ஏன் வேணா உயிரை வாழ்விக்கும், அதான் படிக்கிறீங்க அது. அப்போ வா சி அருளி ஏவை வாழ்விக்கும் மற்றதுவே ஆசில் உருவமாம்னார். அந்த வாதான் என்னவாகுது? உயிருக்கு உருவமாகவும் ஆகுது. யார்? சிவபெருமானுக்கு உருவமாகவும் ஆகுது. சிவபெருமானுக்கு உருவம் என்னது? அருள் வடிவம். அதான் சொல்றார் மற்றதுவே ஆசில் உருவமாம் அங்குன்னார். அது ஏன் உயிருடைய உருவம்னு சொல்ல முடியாது? ஆசில் உருவம்னு சொல்லிட்டார். குற்றமில்லாத உருவம், அது சிவபெருமானுடைய உருவம் தான். விளக்கம் புரியுதா?
புரியுது இல்லையா? புரியலையா?
இந்த சிவய நமத்துல யா போட வேணாம்ல, துணை எழுத்து போட வேணாம்ல, ஒன்றும் சண்டைக்கு வர மாட்டாரு.
அதெல்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆசின் நவா நாப்பன் அடையாது அருளினால் வாசி இடை நிற்கை வழக்கு அப்படின்னார். உயிரானது நகரத்து வகரத்தோடு சேர்ந்து நிற்காம எதோடு சேர்ந்து நிற்கணும்? சிகரத்தோடைய வகரத்தோடையும் சேர்ந்து நிற்கிறோம். அப்ப சிவாய அப்படிங்கிறது சிவ ய இதோட சேர்ந்து நிற்கணும். ஏ நாமன்னு நிற்க கூடாது. இதான் சொல்றார். நாப்பன் அப்படின்னா இடையில நிற்கிறதுன்னு அர்த்தம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாப்பன்னா என்னன்னு சொன்னேன்?
ஆமா.
இடை. ஆமா, இந்த இடத்துல ஸ்பேஸுக்கு என்ன சொன்னேன்? அப்பன். ஆசின் நவா அப்படின்னா நாப்பன் அமையாது. நவானா நய நய ரெண்டுத்துக்கும் இட இடையில வராம நாப்பன் அடையாது அருளினால் வாசி இடை நிற்கையினர். வாவுக்கும் சீக்கும் இடையில நிற்கணும், வாவுக்கும் நகரத்துக்கும் இடையில நிற்க கூடாது அப்படின்னு சொல்றார். இதுதான் இப்படி சொல்லாத இப்படி.
இப்படி
ஏன்னா இதுக்கு பேர் வந்து
சிவையம்
மகாகரண பஞ்சாட்சரம்னு பேர். இதுக்கு பேர் மகாகரண பஞ்சாட்சரம்னு பேர்.
என்ன பஞ்சாட்சரம்?
ஏன்னா இங்க நகர மகரமே கிடையாது சுத்தமா. நிர்வாண தீட்சை உள்ளவங்களுக்கு நிர்வாண தீட்சை உள்ளவங்களுக்கு இது ரெண்டுத்தையுமே யார் ரீப்ளேஸ் பண்ணுவா?
மனசும் இல்லை, அதுவும் இல்லை.
இப்படி இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்படி இருக்கும். என்ன புரியுதுங்களா? சிவய வசி அல்லது சிவய சிவ. இந்த நகர மகரமே இருக்காது நிர்வாண தீட்சை உள்ளவங்களுக்கு இப்படி மாறும்.
நிர்வாண வித்தியை
ஏன்னா மலமே இல்லாம போயிடுச்சு அவங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால இதுதான் உடையால் உந்த நடுவிருக்க உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால். அடியேன் நடுவுள் நான் இருக்க இருவீரும் ரெண்டு பக்கமும் இருக்க அப்படின்னு அர்த்தம்.
நடுவில் ஐயா நடுவுங்கிற உயிர்.
நான் நடுப்புற இருக்க, நீங்க ரெண்டு பேரும் என் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு. உடையால் உந்த நடுவிருக்க உடையால் நடுவுள் நீ இருக்க அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால். அப்படி இருந்தா அடியேன் உந்தன் அடியார் நடுவுள் இருக்கும் அருள் அப்படின்னா அப்படி இருக்கணும். அப்ப நகர மகரத்தை விட்டுறணும் அப்படின்னு அர்த்தம். ஆசின் நவா குற்றம் இல்ல, குற்றமுடையதாகிய நகரம் வா, அதுக்கு பக்கத்துல நிக்காம நாப்பன் அடையாது அருளினால் வாசி இடை நிற்கை வழக்கு. வா மகரத்து, அதாவது திருவருளுக்கும் சிவபெருமானுக்கு இடையில நிற்கணும், நடுப்புற நம்ம நிக்கணும். அதான் அடியேன் நடுவுள் இருவேரும் இருப்பது. நான் நடுப்புற இருக்க நீங்க ரெண்டு பேரும் சைட்ல இருந்தீங்கன்னா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தொண்ணூறாவது பாட்டு. இந்த அதிகாரத்துக்கு நிறைவு பாடலா? எல்லா வகையும் இயம்பும் இவன் அகன்று எல்லா வகையை நினைந்தனர்.
எதை சொல்றாரு? எல்லா வகையான திருவைந்தெழுத்துல பல வகை சொல்லப்படுகிறது. திருவைந்தெழுத்துல மொத்தம் ஐந்து வகை. ஒரு சூல பஞ்சாட்சரம், சூக்குமம், அப்புறம் அதிசூக்குமம், கரணம், மகாகரணம். இது தனியா பாருங்க, சிவய சிவ, சிவயவசி, அப்புறம் சிவ சிவ, அப்புறம் சிவ சீன்னு இருக்கு, அப்புறம் சிவன்னு மட்டும் இருக்கு, அப்புறம் வெறும் சி இருக்கு. இப்படி எல்லாம் பல வகையில திருவைந்தெழுத்து சொல்லப்படுகிறது. புரியுதுங்களா? அப்போ எல்லா வகையா இருந்தாலும் எல்லாத்தோடைய தொழில் என்ன? மலத்தை நீக்கிறது தான். இவன் அகன்று நில்லா வகையை நினைந்தனர். எல்லாமே பெருமானை விட்டு அகன்று இல்லாத இருக்கக்கூடிய நிலையை மட்டும் சொல்றது தானே. அப்போ நம்ம சொல்லக்கூடிய சூழ பஞ்சாட்சரமும் என்னது பண்ணோம்? நமக்கு மலத்தை நீக்கக்கூடியது தான். ஆனா போக வாழ்க்கையே கொடுக்கும். விளக்கப்படுதுங்களா? அதான் எல்லா வகையும் இயம்பும் இவன் அகன்று. எவன் அகன்று? உயிரானது பெருமானை அகன்று நிற்காம இருக்கக்கூடிய வகையை நினைந்து எல்லாமே பெருமானோடு சேர்த்து வைக்கக்கூடிய தன்மையே சொல்லும் என்பது பாடலுடைய கருத்து. அதோட அதிகாரம் நிறைவாகிறது.